தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நாடு முழுவதும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவுகள் உள்ளிட்ட பேரழிவுகள் குறித்து தனது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியான மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த வேதனை தெரிவித்துள்ளார். கடந்த சில வாரங்களாக இயற்கை பேரிடரால் மக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டிருப்பதாகவும் மீட்புப் படையினர் அயராது உழைத்து மக்களை பாதுகாத்திருப்பதாகவும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது நவீன தொழில்நுட்ப உதவியுடன் நிவாரண நடவடிக்கைகள் விரைவுபடுத்தப்பட்டதாகவும் இயற்கை பேரிடர் எங்கு தாக்கினாலும் அங்கு வீரர்கள் உயிர் ஆபத்தில் மக்களை உயிர் காப்பாற்றுவதாகவும் மோடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கடந்த சில ஆண்டுகளில் நாட்டை பாதுகாக்க உயிரை தியாகம் செய்த வீரர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்தார். இயற்கை பேரிடருக்கு மத்தியில் ஜம்மு காஷ்மீர் இரண்டு சிறப்பான சாதனைகளை பதிவு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புல்வாமாவில் முதல் பகல் இரவு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். அடுத்ததாக ஸ்ரீநகரில் நடைபெற்ற முதல் கேலோ இந்தியா நீர் விளையாட்டுப் போட்டியில் நாடு முழுவதும் இருந்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். மேலும் நாட்டின் வளர்ச்சிக்கு ஒற்றுமை மிக அவசியம் எனவும் ஒரே பாரதம் உயர்ந்த பாரதம் என்ற எண்ணம் அனைவரிடமும் வலுப்பெற வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தற்போது நூற்றுக்கணக்கான சோலார் உற்பத்தி ஆலைகள் உருவாகி வருகின்றன. கைவினைஞர்கள், தச்சர்கள், சிற்பிகள், குயவர்கள் ஆகியோரின் பங்கு நாட்டின் செழிப்பில் முக்கியமானது ஆகும் என்றார். வரவிருக்கும் பண்டிகைகளில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, நாட்டின் வளர்ச்சி ஆகியவை மக்கள் வாழ்க்கையில் வேரூன்றி நிலைக்க வேண்டும் என அவர் விருப்பம் தெரிவித்துள்ளார்.